நீங்க வேலை செய்யற இடத்துல நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. அது சில சமயங்கள்ல ஆபத்துல கொண்டு போய் சேர்க்கும். நல்ல சுபாவம் நல்லதா இருக்கலாம். ஆனா வேலை செய்யற இடத்துல ரொம்பவே நல்லவங்களா இருந்தா என்னென்ன சிக்கல்கள் வரும்? ஒரு 5 விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட், நீங்க எப்பவுமே நல்லவங்க அப்படின்னு பேர் எடுத்தா எல்லாரும் உங்ககிட்ட வந்து வேலை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவர் நல்லவருங்க, மறுக்க மாட்டாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே உங்க தலையில எல்லா வேலையையும் கட்டிடுவாங்க. உங்க மேல திணிக்கப்படுற வேலைகள் அதிகமாகி ஒரு கட்டத்துல உங்களுக்கே டைம் இல்லாம மன அழுத்தமும் அதிகமாகும். ரெண்டாவது, நீங்க யாருக்குமே நோ சொல்ல மாட்டீங்க. உதவி கேட்டு யார் வந்தாலும் சரி, உங்களால முடியுதோ இல்லையோ சரின்னு சொல்லிடுவீங்க. இதனால உங்க தனிப்பட்ட வேலைகள் பாதிக்கப்படும். நோ சொல்ல தெரியாம மத்தவங்களுக்காகவே உங்களுடைய நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்குவீங்க. இது ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. நீங்க ரொம்பவே நல்லவரா இருக்கிறதுனால மத்தவங்க உங்களுடைய நல்ல குணத்தை பயன்படுத்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு விஷயத்துல மறுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சா உங்களுடைய சம்மதம் இல்லாமலேயே சில முடிவுகளை எடுத்து உங்க மேல பழி போடவும் தயங்க மாட்டாங்க. So be careful. நாலாவது, உங்க நல்ல குணம் உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையா அமையலாம். உங்க திறமைகளை வெளிப்படுத்த, உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்க சில சமயங்கள்ல கொஞ்சம் துணிச்சலும் உறுதியும் தேவைப்படும். அவரு எதுக்குமே சண்டை போட மாட்டாருப்பா, ரொம்ப அமைதியானவருப்பா அப்படின்னு உங்க மேல ஒரு இமேஜ் வந்துருச்சுன்னு வைங்க, உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பே இருக்காதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வுகளும் தாமதமாகலாம். அஞ்சாவது, கடைசியா நீங்க எப்பவுமே எல்லாருக்கும் நல்லவரா இருக்கணும்னு நினைக்கும் போது உங்களுக்கான சுயமரியாதை குறைஞ்சிரும். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கான நியாயமான உரிமைகளை கூட விட்டு கொடுத்துருவீங்க. ஒரு கட்டத்துல உங்களுக்கே உங்க மேல மதிப்பு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும். நல்லவங்களா இருக்கிறது நல்லதுதான், ஆனா அது எது வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எல்லை கோடு போட்டிருக்கணும். இல்லைன்னா ஆபத்துகள் சூழ்ந்துக்கும். பணிபுரியிற இடத்துல புத்திசாலித்தனமாவும் சமயோசிதமாவும் நடந்துகிட்டா மட்டுமே நிம்மதியா வேலை செய்ய முடியும்.